முக்கி மூணு மாசம் ஆகுது போட்ட தங்கமா மாதிரி வசதி இருந்தா போடலாம் அதனால நீ ஆறு மாறு வைக்க கூட

சரி அப்படி ஆடு ஆடுமான ஒப்படைத்த அச்சுதன் என்ன சொன்னார் தெரியுமா என்ன சொல்கின்ற கொஞ்சம் போங்காதை காட்டு வெளி போ

பெண்ணால் கட்டார்னா பொம்பளையால கட்டு போயிட்டான் அது அப்படி கிடையாது பெண்ணை கட்டா அவன் பெண்ணை தொட்டா அவன் கட்டான் பெண்ணுக்கு இடஞ்சலுக்கு வந்தா கட்டுத்தானே போவா அதனால நாமல் யாரும் காணாத பெண்ணாக மோகினி அவதாரம் எடுத்து இந்த மோகம் கொண்ட அரக்கனை வதை முடிக்கணும் அதனால பெருமா எப்படி வருகின்றார் தெரியுமா சாமி எடுத்தாரே ஒரு சருவா எடுத்தாரே ஒரு சருவா

அப்போ உச்சியில இருந்து உள்ளாங்கள் வரையில தங்கத்தினால் அலங்கரித்தார் சரி தன்னழகும் காணாது இன்னும் தங்க நகையை பூட்ட வேணும் என்று அவர் எப்படி அலங்கரித்தார் தெரியுமா எப்படி தலையில சட குச்சி சட நாக சட பிள்ளை தாக்குடியா தாளம் பூரியும் கிழங்கும் பூரி கிழங்கு விடியாக்கெல்லாம் தந்தாங்க பார்சல் பண்ணி அதோட அப்படி போயி போயி வேகமான போனோம் போவ நேரம் ஒரே ஒரு கடை தான் இருந்துச்சு அண்ணாச்சி டீ போட்டாரு பாருங்க அடே அப்ப அரை கிளாஸ் தான் கொடுத்தாரு சரி நான் திருநெல்வேலி இருந்து வந்து பஸ்ல வந்து ரொம்ப களைப்பா வந்தேன் அண்ணாச்சி டீய குடிச்ச உடனே என் களைப்பெல்லாம் பறந்து போச்சு ரெண்டு டீ குடிச்ச பிறகு டீ இருந்த ருசியை பார்த்து சரி ரெண்டாவது டீ போடுங்க அண்ணாச்சி அப்படின்னு ரெண்டு டீ குடிச்சேன் என் களைப்பு பூரா பறந்து போச்சு நினைச்சேன் டீ பதினஞ்சு ரூபா இருக்கும் போலுக்க சரி அப்படின்னு நினைச்சேன் இவ்வளவு ஆனா அண்ணாச்சி எட்டு ரூபா தான் அண்ணாச்சி

எப்படி வருகின்ற மோகம் கொள்வார் ஆயிரம் பேர் மோகினியின் பின்னழகை கண்டவேர் பின்தொடர்ந்து பேதளித்து நிற்பார் ஆயிரம் பேர் அப்பேறு வந்த நிறைந்த பெண்ணாக வடிவத்தை எடுத்து

ஒரு பண்னா அழகான பண்ண படைத்து இப்படி அத்துவான காட்டுக்குள்ள விட்டு இருக்காரே அவர்லாம் சொல்லி அரைகண बटे கண்டு என்னைய யாரடியோ பகொடி ஆமா வந்த நீ ஊரு என்ன பேரு என்ன போ <laughs> கேட்க <laughs> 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 <laughs>

ஆண்டவனையே இருக்க வந்த இந்த ஆண்டவனை எங்க போனார தெரியல வருங்கால வல்லரைக்க சக்கரவர்த்தி பகவானை நான் தான் எனக்கு எப்படி மனசு ஆசைய பத்தியலா இருக்கும் நீ நினைத்தா இருக்கலாம் என்னோடு பார்வதியா வாரியா அப்படின்னு உடனே அப்ப மோகினி பார்த்தா இதுக்குத்தான் நான் ஆசைப்பட்டேன் உன்ன வழியில வலையில வந்து விழணும் தானே வழியா வந்த அப்படின்னு மனசுல நினைத்து கொண்டு நீ தான் பாதாள உலகத்தின் அரக்கனா சரி பரவாயில்ல போனக்கு என்ன வேணும் ஏ மோகினி உன் ஊர் என்ன பேரண்ணன் கேட்டன அதை சொல்லு அப்படின்னா சொன்ன உடனே அப்பந்தான் மோகினி சொன்னா பிறந்த கதை சொல்லவா சொல்லவா நான் வளர்ந்த கதை சொல்லவா நான் பூத்த கதை சொல்லவா திருமணமாகி போன கதையை சொல்லவா சொல்ல மோகினி மோகினியானவா என்ன சொல்லுகிறா எங்க அம்மா பேரு காஞ்சனாமால நாங்க பிறந்தவா மொத்தம் எட்டு பேரு எட்டு பேரு எங்க அப்பா ரொம்ப செல்லமா வளர்த்தார் ஏழு பேர்களையும் எங்க அப்பா பெரிய பெரிய ஸ்தலத்திலே கைப்படித்து கொடுத்தார் அது எங்கே தெரியுமா என்ன மூத்த எங்க அக்கா மங்கை நான் போத்ததையும் அண்ணன்க்காக ஆகாது சித்திரை மாதம் மூலத்திலே முதக்கால உட்கார்ந்தேன் ஐயோ மூலத்திலே உட்கார் என்னமா இருக்கும் மூலத்தில

何

ஏன்கட்ட மாமியே எட்டி எட்டி பாக்கலாம் ஏன்கட்ட மரும

இல்ல பிரண்டால் எனக்கு போட்ட விதி தப்பாது அன்று அந்த யாராலும் 알ித்தேடலகாது அண்ணா அண்ணா ஏன் கேறஹோ ஆ அவருக்கு வாக்கு பட்டு ரெண்டாம் தரமா போனே வேணும்

போல மரவயனால் செய்யப்பட்ட உயிர் புது பொம்மை பொம்மைகள் ஆனைய மாறி குதிரையை மாறி மாதிரி எதுக்கு

Yeah. அப்படின்னு எட்டு நாளைக்குள்ள வீட்டுல மேல சண்டை போட்டு போடுங்க கடையில குடுக்காதவங்க காபு போட்டு கூட்டு போயிருவாங்க அம்மா அடகு வச்சு ஆறு மாசம் உள்ளதான் இருக்கணும் அப்ப இந்த மோகினி சொன்ன அவரோடு சண்டையிட்டு அம்மா விடுவாரே கணவனோடு சண்டையிட்டு என் தகப்பு விடுவாரே அண்ணா உத்தையிலே போற விட உடம்பு அப்பா நினைக்கணும் நான் தனியா போற விட உன் தங்கையா நினைக்கணும் அண்ணா ஏ மோகினி வந்த நேரத்துல இருந்து அண்ணன் அண்ணன் இருக்க அண்ணன் அண்ணாமனு சொல்லு